ஹலோ மக்களே, எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கபடி போட்டி நடந்துக்கிட்டு இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வேலை செய்கிறவங்க எல்லாம் வந்து எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க மக்களே. Hi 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 hi. Super super. Hi hi hi. எல்லாம் எங்கள் பசங்க சூப்பராக விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. ஆ ஆ அருமை அருமை அருமை. இங்கே பாருங்க, இப்போ டீம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு 10 to 15 team வந்திருக்குங்க. இப்போ பாருங்க, எல்லாம் சுற்றியில எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. Hi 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 hi. இதான் எங்கள் Velu pasanga team பாருங்க. ஆ ஆ super super. Right right. அருமை அருமையாக இருக்கு, அருமையாக இருக்கு. ஒரு ஆர்கியூமெண்ட் போய்கிட்டு இருக்குது. எப்பா பாயிண்ட்லாம் நல்லா போடுங்கப்பா. இவர் தான் எங்கள் பாயிண்ட் போடுறவர். இவர் எங்கள் ஊர் மாமா, எக்ஸ் கவுன்சிலர் மாமா. வா பாருங்க இல்லைங்க. ரைட் ரைட் இல்லைங்க. அடையா ஹலோ. இங்கே பாருங்க. இங்கே ஒரு மக்கள், சின்ன சின்ன பசங்க. எத்தனை தடவை படிக்கிறீங்க? அஞ்சாவதா? கபடி விளையாட வந்திருக்கியா? சரி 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 சரி, பரவாயில்ல பரவாயில்ல. Super super super. எப்பா அம்பியார் போனஸ் பார்த்துக்குப்பா. லைன் அம்பியார் யாரு? போனஸ் போட்டேன். ஆஹா, போனஸ் ஆம்பா. எப்பா பாடிக்கிட்டு இருக்கும்போதே போனஸ் எல்லாம் சொல்லாதீங்க. அருமை அருமை, அருமையான ஒரு புடிப்பா, அருமையான ஒரு புடி. அருமை, சூப்பர் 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 சூப்பர். ஆஹா ஆஹா, அருமையான ஒரு புடி, அருமையான ஒரு புடி. Super super super. அருமையான அருமையான ஒரு புடிப்பா. ஆட்டம் ரொம்ப சூடு பிடிச்சிக்கிட்டு இருக்கு. எப்பா கடைசி ஒரு நிமிடமாப்பா, பார்த்து விளையாடுங்க. 2 நிமிஷம், 2 நிமிஷம், கடைசி 2 நிமிடமாப்பா. அருமை அருமை அருமை. வாவ், அருமையான ஒரு ஜம்ப் இருந்தாலும் புடிச்சிட்டாங்க. பரவாயில்ல பரவாயில்ல, சூப்பர் சூப்பர். டைம் அவுட் கேட்டிருக்காங்கப்பா. இப்போ வந்து இந்த டீமோட கோச்சர் வந்து என்ன பண்ணணும் அப்படின்ட்டு சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாரு. டிஸ்கஷன் பண்றாங்க. சூப்பர் சூப்பர். நல்லா நல்லா கோச் கொடுப்பா. நல்லா பிடிங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாரு. இதை தான் நீங்கள் இப்போ இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இங்கே பாருப்பா, எங்கள் ஊர் மக்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பரவாயில்ல, கும்பல் நல்லா பரவாயில்ல, பர்ஃபெக்டாக வந்துருக்குதா. Hi hi. Right right. ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பிச்சிட்டாங்க மக்களே. அருமை அருமை.
அருமை அருமை அருமைப்பா அருமைப்பா. அருமை அருமையான ஒரு புடிப்பா, அருமையான ஒரு புடி. அருமை. எந்திரி எந்திரிப்பா, பார்த்து பார்த்து எல்லாரும் எந்திரி எந்திரி தூக்கி விடுங்கப்பா. மாடியில தூக்கி விடணும். மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா அருமையாக போயிட்டு நாங்கள் இவ்வளோ டீம் வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 15 டீம் பக்கமாக வந்திருக்குது.
கடைசி ஒரு நிமிடம்.
எப்பா கடைசி ஒரு நிமிடம்ப்பா, எல்லாம் கேட்டுங்க. அருமை அருமை அருமை.
இதுக்கு மேல தான் எங்க போய் அப்டேட் பண்ணுவான்.
Super super super. அருமையான ஒரு புடிப்பா. ஆஹா, அருமையான ஒரு புடி. அருமை அருமை அருமை. தம்பி தூக்கி விடுங்கப்பா, தூக்கி விடுங்கப்பா, பிடிச்சிங்கன்னா.
செவந்திப்பட்டி 4, சிந்தம்பட்டி 3.
ஆ super super. Sevanthipatti 4, Sinthampatti 3.
நான் சொல்லும்பா ஐயா.
எப்பா இருப்பா, கேட்குறாங்க சொல்லணுப்பா. சொல்லிக்கலாம், அப்புறம் சொல்லிக்கலாம் சொல்லிக்கலாம் சொல்லிக்கலாம்ப்பா, விடுப்பா. கோவமா சொல்லாதா, பொறுமையா சொல்லு. சின்ன பசங்க தானே.
4 3.
அருமை, அங்க பாரு, பயங்கரமா ஆடுற. சூப்பர் சூப்பர்ப்பா. வா வா வா, அருமையான ஒரு புடி, அருமையான ஒரு புடி. ஏ வேணும் செவந்திப்பட்டி பாய்ஸ். ஆ ஆ சூப்பர் சூப்பர். அப்படியே தம்பி அப்படியே வாங்க, கேமரா உட்காங்க. ஆ ரைட். எந்த ஊர் போனீங்க? செவந்திப்பட்டி. எத்தனை பாயிண்டா? எங்கடா முழிக்கிறீங்க?
5.
அஞ்சா? ஆ சூப்பர் சார். நீங்க வச்சுட்டீங்களா? Okay okay, super super. Ah right right right.
அடுத்த வாரம் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் கொடுக்க சொல்றான். அப்பதான் நமக்கு இது வரும். இல்ல பண்ணிட்டு தான் இருக்காங்க அதெல்லாம். இது.